தணிகையின் மூன்று முத்துக்களில் கடைசியாக வந்து தணிகையை முதன்மையாக்கிய பெருமை உனக்கே. மழலையாயிருந்து மண் மீது கொண்ட பாசத்தால் தந்தையாற்றிய பணியை சிறப்போடு செய்து தரணி எங்கும் புகழ் பரப்பும் இளையவரே, நிர்வாகத் திறமையால் பலம் படைத்தாய். கணினியே தோற்றுவிட்டது உன் நிர்வாகத் திறமையால். நீ ஒரு கை அசைத்தால் போதும், நீ செல்லும் வழியில் அனைவரும் வருவார்கள். ஏனென்றால் நீ எங்களை மேலோங்க வைத்து விடுவாய் என்ற உறுதியில். நீ ஒரு மகிழ்ச்சி, உன் சொல்லும் மகிழ்ச்சி. தணிகையில் வரும் சவால்களை சாதுரியமாய் சமாளிக்கும் வல்லமை கொண்டவர். மணி பார்க்காமல் மணிக்கணக்காய் உழைத்து தணிகையின் அசுர வளர்ச்சிக்கு அச்சாரமிட்டவர். அவரின் வார்த்தைகள் சோர்வுற்றவரை கூட சுறுசுறுப்பாக்கும். அவர் ஒரு முடிவெடுத்தால் அந்த முடிவு ஒருபோதும் மாறாது. சென்னையில் நம்பர் ஒன் நிறுவனமான தணிகையின் நிர்வாக இயக்குநராக திகழும் இவர்தான் எங்கள் திரு மணிகண்டன் சுப்பையன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயமா பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்துட்டு ஃபினான்ஷியலாக, ஃபினான்ஷியல் என்ன சார்? பொருளாதாரத்தில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா வந்துட்டு என்ன பண்ணால் சக்ஸஸ் ஆகலாம்? என்ன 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 மேஜிக் ஷோக்கு மட்டும் அவ்வளோ ரியாக்ஷன் கொடுத்தீங்க? ஆ right, okay. So so first விஷயம் சார், நம்ம தேர்ந்தெடுக்கும் பாதை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது இருபதாயிரம் ரூபா கொடுக்குற வேலைக்கு போயிட்டு கோடீஸ்வரன் ஆகணும்னு நினச்சா ஆக முடியுமா சார்? எனக்கு இருபதாயிரம் ரூபா வேலை கிடச்சிச்சு, அசோக்குக்கு நாற்பதாயிரம் போ வேலை கிடச்சிச்சு, அண்ணனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போகிறதுக்கு வேலை கிடச்சி. நாங்கள் எங்கேயுமே போகல. நாங்கள் எங்கே இருக்கோம்? ஏன் இங்கே இருக்கோம்? தேர்ந்தெடுத்த பாதை கோடீஸ்வரன் ஆகிறதுக்குரிய பாதை, ரைட்டா இல்லையா? இப்போ நம்ம எந்த பாதையை தேர்ந்தெடுத்துருக்கோம் சார்? நம்ம எந்த பாதைக்கு வந்திருக்கோம்? வந்திருக்கீங்க. பாதையை சூஸ் பண்ணுறது இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. அதே வேலைக்கு போயிட்டு கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறதா, இல்லை தணிகைக்கு வந்து கோடீஸ்வரன் ஆறதா ஆக போகிறோம்? எத்தனை பேர் ஆக போகிறோம்? எத்தனை பேர் ஆக போகிறோம்? கை தூக்குனா தான் ஆகும், கை தூக்குனா தான் ஆகும். Right right, super super, thank you. எல்லாரும் பெரிய கைதல் சார், பெரிய கைதல்.
ஸோ ஸோ தேர்ந்தெடுக்கிற பாதை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை விட முக்கியமானது கூட இருக்க யார் சார்? உன் நண்பர் யார் என்று சொல். ஆ அசோக், அந்த அசோக் இல்லை, நம்ம அசோக். Right, okay. நம்ம யார் கூட நம்ம சேர்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். நீங்கள் பாசிட்டிவான ஆட்களோட சேருங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் போய் ஃப்ரெண்டை கூப்பிடுங்க, நானும் வரேன் அப்படின்னு சொல்லி தான் ஓகே. மச்சான் எதுக்கு மச்சான் அங்கே போயிட்டு அப்படியே வீட்டில் தூங்கினோமா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வராமல் வந்திருக்க ஒரு ஒரு ஆளுக்கும் அந்த பாதையிலும் அந்த பாசிட்டிவான ஆட்களோட பேர் ஒரு ஒரு ஆட்கள் பெரிய கைதட்டல் சார். ரைட்டா? நம்ம பழகிறது, நம்ம பழக வேண்டிய மக்கள் வந்து பாசிட்டிவான மக்கள். யார் பாசிட்டிவாக இருக்காங்களோ அவங்க கூட தான் பழகணும். இந்த சக்ஸஸ் எத்தனை நாள் சார் ஆகும்? ஒரு நாள் ஆகுமா? It's marathon race. இது வந்து நூறு மீட்டர் ரன்னிங் ரேஸ் கிடையாது. போனோமா ஜெயிச்சோமா ஓடிக்கிட்டே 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 இருந்தால் மட்டும்தான் வரும். தொடர்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் வரும். தணிகைக்கு வாங்க, தணிகைக்கு வாங்க. ஆறு மாதம் காலம் தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணுங்க. ரிசல்ட் வரல எங்க காலரை பிடிச்சி கேளுங்க. ரைட்டா இல்லையா? ஸோ ஆறு மாதம் உங்களை கொடுத்தீங்கன்னா ரிசல்ட் நான் உங்கள் காலடியில் வந்து நிற்கணும்னு சொல்கிறேன். ரிசல்ட் எடுத்து தர வேண்டியது எங்களோட பொறுப்பு. ரைட்டா சார்? ஸோ தொடர்ச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு மேரத்தான் ரேஸ். அந்த மைண்ட் செட்டில் இருக்கணும்னா கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும் சார். ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன கதை ஒன்று ஒன்று மட்டும். ரைட்டா சார்? இப்போ என்ன விஷயம்னா, ஒரு மன்னர் யார் சார்? மன்னர் மன்னர்னா யார் சார்? கிங், அரசர், எப்படி வேணாலும் சொல்லலாமா? ஸோ ஸோ அந்த மன்னர் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய கதவு வச்சுறாரு. பெரிய கதவு, கதவுனா பயங்கரமாக இருக்குது பார்க்க, சந்திரமுகி டோரோட பெரிய டோராக இருக்குது. ரைட்டா? அதை யார் அந்த கதவை திறக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு அவர் சொத்துல பாதி திறங்கிறாரு. ரைட்டா? இப்போ ஆனால் ஒன்று, திறக்க முடியலன்னா கை போகுது. ஒரு கை ஒரு கால் மட்டும் எடுத்துருவோம். ரைட்டா? என்ன சொல்கிறாரு? திறக்க முடியாட்டி ஒரு கை ஒரு கால் மட்டும் எடுத்துருவோம். ஊராட்கள் தெரிச்சு எதுக்கு வம்பு அப்படின்ட்டு ஒரே ஒரு சின்ன பையன், பத்தொம்போது வயசு வரான். வந்துட்டு நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறான். இவன் என்னப்பா பலசாலிகள்லாம் இருக்காங்க, நீ ஒன்றுமே இல்லையே, நீ பண்ணுறங்கிற, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான். இப்போ கதவு ரெடியாக இருக்குது. இவன் போய் என்ன பண்ணுறான் சார்? கதவுல முட்டான். முட்டினா கதவு தெரிச்சு ஓடி போய் உள்ளே விழுவுறான். கதவு திறந்துருச்சு, கதவு திறந்துருச்சு. இதுல என்ன சார் தெரியுது? அந்த டோரை மூடவே இல்லை மன்னர். டோர் ஓப்பனாக இருந்திருக்கு. ஆனால் மற்றவங்கெல்லாம் பயந்து எடுக்க பயந்த ரிஸ்க்கை இந்த பையன் எடுத்திருக்கான். ரிஸ்க் எடுத்தாதான் ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் ரைட்டா? ரிஸ்கே எடுக்க மாட்டேன், நான் வீட்டிலேயே இருப்பேன். இங்கே என்ன கை காலா போக போகுது? ரைட்டா இல்லையா? ஆறு மாதம் தொடர்ச்சியாக வாங்க சார். ஃபினான்ஷியலில் அடுத்த லெவலுக்கு போகலன்னா எங்களை கேளுங்க. பாசிட்டிவான மக்களோட சேருங்க. முக்கியமாக உங்கள் பாதையை தேர்ந்தெடுங்க. அடுத்த வர மீட்டிங்க்கு ஆஃபீஸோட மீட்டிங்லாம் வரும்படி கேட்டுக்கிறோம் சார். இன்றைக்கி வரது முக்கியம் இல்லை, இந்த பயணம் ஒரு ஆறு மாதம் இருக்குன்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம். Thank you sir, thank you.